காஞ்சிபுரத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஜெ. ஜெயலலிதாவின் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. ஓரிக்கை, காஞ்சிபுரம் பேருந்து நிலையம், பெரியார் தூண், வாலாஜாபாத் உள்ளிட்ட பகுதிகளில் மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படங்களுக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் அதிமுகவினர் கருப்பு சட்டையுடன் வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். வாழ்க கோஷம் எழுப்பி பெரும் திரளாக அஞ்சலி செலுத்திய பின்னர் பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களுக்கு காலை சிற்றுண்டி அன்னதானமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏக்கள் வாலாஜாபாத் கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.